அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான், ராசிதிபதி சனி பகவான், நவாம்சாதிபதி சுக்கிர பகவான். ஆகவே இந்த திருவோணம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா சந்திரன் பிளஸ் சனி பிளஸ் சுக்கிரன் இந்த காம்போல வருவாங்க. சுக்கிர பகவானை நவாம்சாதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களா இருப்பாங்க. அதிகமா ஆன்மீக வழிபாடு செய்வாங்க, தெய்வத்தை அதிகமா வணங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்களை கூட சாமர்த்தியமாக பேசி முடித்து காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு வல்லமை படைத்தவர்கள் இவர்கள். அடிக்கடி கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடிக்கடி ஏதாச்சும் ஆன்மீகம் பயணம் செய்யறதுல விருப்பமுடையவர்களா இருப்பாங்க. பயணங்களை மேற்கொள்றதுல இவர்களுக்கு நிகர் இவர்கள் தான். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பல பகுதிகளுக்கு பயணம் செய்து கொண்டே இருப்பாங்க. புது புது இடங்களுக்கு போயிட்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் படைத்தவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா புதிய ஆடை ஆபரணங்களை வாங்குறதுல அதிகமா பணம் செலவழிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரமா செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் பொறுமையையும் சாதுவான ஒரு குணத்தையும் பெற்றவர்களா தான் இருப்பாங்க. அதே சமயத்துல கோபம் அப்படின்னு வந்துட்டாலே அப்படியே பொங்கி எழக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு. அது இவர்களுக்கு அப்படியே பொருந்தும். கோபம் வந்துட்டுனா அப்படியே பொங்கி எழுந்துருவாங்க. மேலும் இந்த முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் பெற்றோர்களை கேட்டு எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையை கேட்டு அவர்களுடைய ஆலோசனையை கேட்ட பிறகுதான் ஒரு முடிவுக்கு, ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு வருவாங்க. மேலும் குடும்பத்துக்காக தன்னுடைய சுகங்களை தியாகம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய விருப்பத்தை தியாகம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பம்சங்களாக பார்க்கப்படுது. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம்.